தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. பெண்கள் முகத்துக்கு மஞ்சள் தீச்சி குளிக்கணுங்க. அந்த மஞ்சள் பூசி குளிக்கும் போது ஒரு அம்சங்கள்ன்றது மகாலட்சுமி போல இருக்கமா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்கும் போது அந்த அம்சங்களாகப்பட்டது மகாலட்சுமி போன்ற ஒரு உணர்வுகளையும் அம்சங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. யார் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா என்னன்றாங்க, அது அசிங்கம் அப்படின்றாங்க. மகாலட்சுமின்றது ஒரு மங்களகரமத்தை குறிக்கிறத மகாலட்சுமிங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கோன்னா பெண்கள் செவ்வாய் வெள்ளி, இந்த பெண்களுக்குரியதும் அம்பாளுக்குரிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையாவது பெண்கள் வந்து மஞ்சள் பூச்சி குளிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது குளிங்க. ஸோ அந்த மாதிரி குளிக்கும் போது இந்த இடத்துலலாம் அந்த மீசெல்லாம் அந்த மாதிரிலாம் கூட வராதுங்க. அதனால் அதுக்காண்டி கூட செய்யலாங்க நம்ம. அது கை கால் முகங்கள் அந்த மாதிரி குளிக்கும் போதுங்க நம்ம உடலில் இருக்கிற பிணி பாதிப்புகள் விலகுங்க. மஞ்சள் பூச்சி குளிச்சு பாருங்கள், மேனில் ஒரு தனி வாசம் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கொடுக்குமானா கொடுக்குங்க. நிச்சயமாக மஞ்சள் என்பது மங்களகரத்தை குறிக்கிற ஒரு பொருளுங்க. அறிவியல் ரீதியாக கொடுக்குன்னா ஆன்டிசெப்டிக் மற்றும் ஆன்டி ரோசன்ட் எனப்படும் ஹார்மோன்களை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டதுங்க மஞ்சளுங்க. அது மாதிரி ஆன்மீக ரீதியாக மஞ்சள் என்பதுங்க நவ கிரகங்களை குருவினுடைய ஆதிக்கத்தையும் செல்வாக்குகளும் பண வசதி வாய்ப்புகளும் கொடுக்கக்கூடியது மஞ்சளுங்க. குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாகவும் மஞ்சளை வந்து குறிப்பிடப்படுதுங்க. அதனாலே நமக்கு பணம் சேரும்னா மஞ்சள் பூச்சி குளிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் சேருங்க. பண நடமாட்டன்றது உங்கள்கிட்ட நல்லா இருக்குங்க. மகாலட்சுமி என்ற பொருளும் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மஞ்சள் பூசி குளிக்கும் போது பெண்களிடம் இயற்கையாக லட்சுமி கடாட்சம் என்றது வந்து சேருங்க. அதனால் மூதேவி நிலைகள் மாறி சீதேவி என்ற அமைப்புகள் உங்களுக்கு கொடுத்து போடுங்க. அதனால் இப்படி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் அந்த மஞ்சளால் இருக்குதுங்க. அதை இனிமேலாவது மஞ்சள் பூச்சி குளிங்க. ஸோ அந்த மங்களகரன்ற அமைப்புகள் இருக்குங்க. புருவத்துக்கு நேராக பொட்டு வைக்க வேண்டாங்க. இங்கே இந்த இடத்துல பொட்டு வைங்க. ஸோ அந்த நெற்றியில் வந்து சிவனுக்கு முக்கண் இருக்கிற மாதிரி நமக்கும் ஒரு கண் இருக்குதுங்க. அதை மூடி வைக்கணுங்க. அது திறந்து விடும்போது கோபங்கள்ன்றது அதிகம் கொடுக்குங்க. புருவத்துக்கு நேராக காவு தாங்க வைக்கணும். கற்பூரம் மைய இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி காவு தாங்க வைக்கணும். நெத்தி பொட்டில் வைக்கிறதாங்க பொட்டு. நம்ம மேலே இருக்கிற கண்டிஸ்டுகளும் அகண்டு ஓடி போயிடுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.